வணக்கம். பிரியமகன் ஹரி வீட்டில் ஸ்ரீஹரிப்ரியா அப்படிங்கிற திருநாமத்தோடு அலமேலுமங்கா தாயார் எழுந்தருளி இருக்காங்க. கார்த்திகை பஞ்சமி தினத்தன்று அலமேலுமங்கா தாயாருக்கு திருச்சானூரில் தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். அந்த உற்சவம் சென்னையில் ஹரி வீட்டில் ஸ்ரீஹரிப்ரியாவுக்கும் இன்னைக்கு நிகழ்ந்தது. திருச்சானூரில் உள்ள கோவில் திருக்குளமான பத்ம சரோவரத்தில் கார்த்திகை மாத பஞ்சமி நாளன்று 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலரில் அவதரித்தார் பத்மாவதி தாயார் என்கின்றன புராணங்கள். இதனை முன்னிட்டு ஆண்டுதோறும் கார்த்திகை மாத பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. பிறந்த நாள் கொண்டாடும் பத்மாவதி தாயாருக்கு திருமலை ஏழுமலையான் அன்பு பரிசும் அனுப்பி வைப்பார். வைகுண்டத்தில் நாராயணனின் திருமார்பில் உறையும் மகாலட்சுமியே திருச்சானூரில் பத்மாவதி தேவியாய் அருள்கிறாள். பத்மாவதி ஸ்ரீனிவாசன் திருமண செலவுக்கு பணம் இல்லாததால் குபேரனிடம் 1,14,00,000 ராம நிஷ்காம பொற்காசுகளை கடனாக பெற்று கலியுகம் முடியும் வரை கடனுக்கு வட்டி செலுத்துவதாக வாக்களித்தார் ஸ்ரீனிவாசர். மகாலட்சுமி திருமலையில் திரு வேங்கடவனின் திருமார்பில் குடியேறவும் தனது அம்சமான பத்மாவதி கீழ்த்திருப்பதியில் திருச்சானூரில் எழுந்தருளுமாறும் வரம் பெற்றதாக வரலாறு. பக்தர்களுக்கு சுகங்களை வாரி வாரி வழங்குவதால் திருச்சானூர் சுகபுரி எனப்படுகிறது. 10 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த சிறப்புடையவள் அலர்மேல் மங்கை தாயார். திருமலையில் ஸ்வஸ்தி வசனம் எனும் சமஸ்கிருத வரவேற்பை தினமும் வேங்கடவனுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். அதில் உன்னுடன் அந்தர்யாமியாக உள்ள அலர்மேல் மங்கைக்கு நல்வரவு என்று ஒரு சொற்றொடர் உண்டு. திருமலை நாயகனோடு ஒன்றிய நிலையில் அலர்மேல் மங்கை இருக்கிறாள் என்பது இதனால் தெளிவாகிறது. பத்மாவதி தாயார் புராண காலத்தில் திருச்சானூரில் உள்ள கோவில் திருக்குளமான பத்ம சரோவரத்தில் கார்த்திகை மாத பஞ்சமி நாளன்று 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலரில் அவதரித்தார். இதனை முன்னிட்டு ஆண்டுதோறும் கார்த்திகை மாத பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. திருமலையில் உற்சவர் மலையப்ப சுவாமிக்கு அணிவிக்கப்படும் தங்க லட்சுமி காசு மாலை பலத்த பாதுகாப்போடு திருமலையில் இருந்து திருச்சானூருக்கு கொண்டு வரப்பட்டு பத்மாவதி தாயாருக்கு அணிவிக்கப்படுகிறது. திருமலையிலிருந்து பத்மாவதி தாயாருக்கு பட்டுப்புடவை, தங்கச்செய், மஞ்சள், குங்குமம், அன்னப்பிரசாதங்கள் சீர்வரிசையாக கொண்டு வரப்படும். அவை திருச்சானூர் மாட வீதிகளில் யானை மீது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பின் தாயாருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. திருச்சானூர் அலர்மேல் மங்கை தாயாரினுடைய பரிபூரணமான கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.